ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி 4. பெண்கள் அனைவரும் கூடி வந்து நந்தகோபருடைய திருக்கோயில் காப்பானையும் திருவாசல் காப்பானையும் எழுப்புகிறார்கள் இப்பாட்டில். 16ஆம் பாட்டு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே அம்மா, நீ நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய். எங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற நந்தகோபருடைய திருமாளிகையை காவல் புரிகின்றவனே, கொடிகள் விளங்குகின்ற தோரணங்கள் கட்டப்பெற்றுள்ள திருவாசலை காவல் புரிகின்றவனே, அழகிய கதவின் தாளை திறப்பாயாக. இடைப்பெண்களாகிய எங்களுக்கு வியத்தகு செயல்களை உடையவனாகிய நீல மணி போன்ற திருமேனி நிறத்தை உடைய எம்பெருமான் ஒலிக்கின்ற பறையை தருவதாக நேற்றே சொல்லியுள்ளான். எம்பெருமானை துயில் உணர்த்துவதற்காக பாடுவதே எங்கள் வருகையின் நோக்கம். எங்கள் மனதில் வேறு பயனை விரும்பும் அழுக்குகள் இல்லை. தலைவனே, நீ முதன் முதலில் மறுக்க வேண்டாம். ஒன்றோடொன்று சேர்ந்துள்ள வாசற்படியை உடைய கதவை நீயே திறக்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायां पूर्वाषाढा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.